உலக தமிழ் சொந்தங்களே, Trichy diary YouTube சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ தொட்டியம் மதுரகாளியம்மன் தேரோட்டத்தை முன்னிட்டு தேர் தயாராகும் பணி தீவிரமாக நடைபெற்று வருதுங்க. அதனுடைய வீடியோ தொகுப்பு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தொட்டியம் என்றாலே நம் நினைவுக்கு வருவது மதுரகாளியம்மன் திருக்கோவில் தாங்க. அதாவது தமிழக அளவில் பிரசித்தி பெற்ற அம்மன் கோயில்கள் ஒன்றாக மதுரகாளியம்மன் தொட்டியத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலித்து வராங்க. அந்த வகையில் ஒவ்வொரு வருடமும் பங்குனி மாதத்தில் தொட்டியம் மதுரகாளியம்மன் கோவில் பங்குனி தேரோட்டம் நடைபெறுங்க. பல ஊர்களில் தேரோட்டம் நடைபெற்றாலும் தொட்டியத்தில் நடைபெற தேரோட்டம் வந்து மிகவும் வந்து பிரசித்தி பெற்ற ஒன்றாகும். ஏன்னா இங்கே இருக்கிற தேரை வந்து பக்தர்கள் வந்து தங்களுடைய தலையிலையும் தோள்களையும் சுமந்து பதினெட்டு பற்றிய சுற்றி வர்றதுனால இந்த தேருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பக்தர்கள் மத்திய வரவேற்பு இருக்குங்க. ஒரு வாரம் நடைபெறும் இந்த திருவிழாவில் மதுரகாளி அம்மனுக்கு முப்பத்தி ரெண்டு அடியிலையும் ஓலைப்பிடாரி அம்மனுக்கு முப்பது அடியிலையும் தூக்கு தேர் வந்து தயாராகுங்க. அந்த தேர் வந்து தயார் செய்யும் பணி இப்போ கோவிலில் நடைபெற்றுக்கிட்டு இருக்குங்க. அதனுடைய வீடியோவை தான் நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை பற்றி கோவில் பூசாரி ஆதி மணிகண்டன் கூறிய கருத்துக்களும் இந்த வீடியோ பதிவில் அடங்கியிருக்குங்க. தொடர்ந்து ஆதரவு தரும் உலக தமிழ் சொந்தங்களுக்கு நன்றிகள் பல.
Trichy மாவட்டம் தொட்டியம் மதுரகாளியம்மன் திருக்கோயில் பூசாரி ஆதிமணிகண்டன் பேசுகிறேன். இந்த மதுரகாளியம்மன் கோயில் வந்து தமிழகத்திலேயே சிறப்பு வாய்ந்த கோயில். சுமார் ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பு மேல பறை இசை மேளத்திற்கு ஆசைப்பட்டு மதுரையிலிருந்து தொட்டியம் வந்ததாக வரலாறு கூறுகிறது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி மாதம் மூன்றாவது செவ்வாய்க்கிழமை திருத்தேர் திருவிழா சிறப்பாக நடைபெறும். இதில் தமிழகத்தில் வேறு எங்கும் காண முடியாத அளவில் சிறிய தேர் மற்றும் பெரிய தேர் இரண்டு தேர்களும் பக்தர்கள் தலையிலும் தோளிலும் சுமந்து செல்வது சிறப்பு வாய்ந்த ஒரு திருவிழாவாக அனைவராலும் போற்றப்படுகிறது. தமிழகம் மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து திருக்கோவிலுக்கு பக்தர்கள் வருகை தருவதால் இக்கோவிலில் எப்பொழுதும் சிறப்பு வாய்ந்த பூஜைகள் மற்றும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக காணப்பட்டு வருகிறது. வேண்டியவர்களுக்கெல்லாம் வேண்டும் வரம் தரும் மதுரகாளி அம்மன் மிகவும் சக்தி வாய்ந்த அம்மனாக விளங்குவதால் அமாவாசை மற்றும்